கிணத்துல அடித்து போட்ட கல்.
ம்
ம் ஆழம் எவ்வளவு இருக்குது?
ஆழம் இருபத்தோரு வருஷம் இருக்குது.
இருபத்தோரு கஜம். இந்த கருங்கல் இருக்கு இல்லையா, இந்த கருங்கல் எத்தனை அடிக்கு கீழே வருது?
ஆ கருங்கல் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அடி, ஐம்பது அடி, அறுபது அடி மொத்தம்.
இந்த கருங்கல்
அறுபது அடியில் நாற்பத்தஞ்சு அடிக்கு வருது.
நாற்பத்தஞ்சு அடி கீழே ஃபுல்லாக கருங்கல்.
ஆமாம், கிழக்கிருந்து மேற்கேந்து இறங்குது.
கிழக்கிருந்து மேற்க நோக்கி, அதுக்கு பேர் டிப்புன்னு சொல்கிறது.
ஆ
பாறை உட்சரிவு, பாறை உட்சரிவு இப்படி இறங்கும்.
ஆ
ஆனால் அந்த அந்த கொடி வந்து வடக்கு தெற்கு.
இந்த இந்த அங்கே இருக்க பார்த்தீங்களா, இந்த அங்கேன்னு ஒரு கிணறு இருக்குது.
சரியா? ஆ
நாலு வருஷத்துலேயே கல்.
ஆ ஓரமாக வராதிங்க.
நாலே நாலு வருஷம் தான் கல் மேலே.
சரி சரி. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நாற்பத்தஞ்சி ஐம்பது அடி வரைக்கும் ப தண்ணியை உள்வாங்கி வைத்து கொள்ளக்கூடிய தகுதி உள்ள பாறை.
ம்
அதுக்கு கீழே ஃபுல்லாக இந்த கருங்கல் பாறை.
ஆமாம்,
உள்ளே இது நட்டு போகிற சைடு போகிறது போட்டிருக்கீங்களா?
நட்டு போர் போட்டோம், தண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேலே தள்ளலை.
வந்த மாதிரி எத்தனை கிலோ வந்துச்சு?
அது ஒரு பதினஞ்சு அடியில் வந்துச்சு.
த தரமட்டத்துக்கெல்லாம் பதினஞ்சு அடியில்.
ஆமாம், தண்ணி நல்லா வந்துச்சு.
சரி.
மோட்டரெலாம் போட்டு ஓட்டிட்டு தான் ஓடி ஓடி ஓடிட்டே தான் போர் போட்டுச்சோம்.
ம்
ஆனால் திரும்ப வரல.
சரி. இங்கே மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
மொத்தம் நாங்கள் ஒரு மூணு, அப்போ அவங்க ஒரு ரெண்டு ஓவர் போட்டிருக்கான். அவங்க ரெண்டு போரில் இந்த இதில் கொஞ்சம் ஒரு இன்ச்சு தண்ணி வருது.
ஆ ம்
இந்த இந்த போஸ்ட்டு பக்கத்தில் இருக்குது.
ம் மொத்தம் எத்தனை போர் சொன்னீங்க?
அது மொத்தம் அஞ்சு போர் போட்டு.
அஞ்சு போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், அதில் ஒன்றுலாம் கொஞ்சம் தண்ணி.
ம்
இதுலெல்லாம் இந்த போட்டு விட்டா எத்தனை நேரம் ஓடும்? ஒரு அரை மணி நேரம் ஓடும். பிற இந்த வண்டி லேசாக வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி, அது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர்னு வைங்க.
ஆ
இது சயின்டிஃபிக்காக இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
பார்க்கல பார்க்கல பார்க்கல.
இதுக்கு முன்னாடி பார்த்தது ஃபுல்லாக கம்பு தேங்காயா?
ஆமாம், தேங்காய் புல்லா
தேங்காய் நல்லா. சரி, ஓகே. இப்போது நம்ம வந்து
வீடியோ பார்த்து ரெண்டு மாதம் மூணு மூணு வீடியோ பார்த்தா உங்களை.
ஆ சரி சரி சரி. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கு தெற்கு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம் ம்
நம்ம கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ம்
தண்ணி உள்ள இடத்த அடையாளம் பண்ண போகிறோம்.
ம்
அந்த தண்ணி அடையாளம் பண்ணாலுமே அதை நான் க்ளீனாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அந்த மீட்ரு தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே அது தண்ணி இருந்துடாது.
ம் ம்
அந்த ஏரியாவுக்கு அது மேட்ச் ஆகுதா இல்லையான்னு நான் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரியா?
ரைட் ரைட்டு.
சரி, நம்ம ஆரம்பிப்போம். இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சீவலராயநேந்தல். சரிதானே? நீங்கள் சீராந்தால்னு சுருக்கமாக சொல்கிறீங்க. சீவலராயநேந்தல் என்ற அழகான ஒரு ஊர், கிராமம் சங்கரன்கோவில் அருகே இருக்குது. இந்த ஏரியாவில் இவங்க ஏற்கனவே ஒரு கிணறு இருக்குது. ஆறு போர் போட்டதா சொன்னீங்களோ?
ஆமாம், மொத்தம் அஞ்சு போர் போட்டு.
அஞ்சு போர் போட்டிருக்காங்க. அதில் ஒரு போர் சுமாராக ஓடுதோ?
ஆமாம், ஒரு போர் மட்டும் சுமாராக ஓடுது.
ஒரு போர் மட்டும் சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது வடக்க தெற்க. ஸோ நான் மேற்க கிழக்க ஸ்கேன் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு. நாற்பத்தாறு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். பேஸ்மெண்ட் ராக்கு வந்து சாரணகிட்டுங்கிற கருங்கல் பாறை. இங்கே எங்கேயாவது சீனிக்கல் பாறை பார்த்துருக்கீங்களா? சீனிக்கல் பாறை சீனிக்கல் பாறை, காக்கா பஞ்சார் பாறையில் வந்து
அங்கிட்டு பூரா சீனிக்கல் பாறை, இங்கிட்டு தான் இந்த பாறை.
சீனிக்கல் பாறை வந்துட்டுனா தண்ணி வந்துடும்.
அது மேலே இந்த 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 கல்லாக இருக்கும், சிலங்கச்சல் பாறை தானே, உருளைக்கல் அங்கிட்டு பூரா உண்டு.
கோ ஆமாம், உருளைக்கல். ம்
இங்கிட்டு போய் அது
அது கிழக்கு வரும். அது
இங்கே சங்கரன்கோவில் ஏரியாவில் வந்து அந்த சீனிக்கல் பாறை, காக்கா பஞ்சர் பாறை வரும், அடுத்தடுத்து வரும். அந்த மாதிரி வந்துட்டுன்னு வைங்களேன் தண்ணி வந்துடும்.
அது வந்து அந்த கரைக்கு வந்துருக்கோம்.
ம் அங்கிட்டு தண்ணி இருக்கா?
அந்த இதுக்கு அங்கிட்டு தென்னை மரத்துக்கு அங்கிட்டு தென்னை மரத்துக்கு அங்கிட்டு
அங்கிட்டு பார்க்கல நாங்கள்.
நீங்கள் பார்க்கல. அந்த பாறை வந்துட்டுனாலே தண்ணி வரும். உங்கள் இடம் இப்போ அங்கே இருக்கா? பார்க்க வேண்டிய இடம் இருக்கா?
அதெல்லாம்.
சரி பார்ப்போம். இப்போ இந்த வடக்கு தெற்கு உள்ள பாறை அமைப்பு என்னங்கிறது தெரிஞ்சிடும். இந்த ஏரியாவுக்கு ஒரு ஸ்கேன் போதும்.
ம்
சரியா? இங்கே எது வரைக்கும் இருக்குது வடக்கு?
அந்த
வடக்கு அந்த நம்ம அங்கே ப இறங்கணும்ல.
ஓ, அங்கே வரைக்கும் இருக்கா?
ஆ
இங்கே இந்த இடம் திருப்தியாக இருந்தால் அங்கிட்டு ஒன்று பார்க்கலாம்.
ஆ பார்ப்போம்.
சரியா?
ம்
திருப்தியாக இருக்கணும். அந்த இடுகாடு ஒட்டி வரைக்கும் இருக்குண்ணே.
ம்
ஈரம் இல்லாமல் தன் தரையாக இருக்குமா?
அந்த வடக்கு ஓரமாக தந்துடுறாரு.
ஆ சரி.
ஆ வடக்கோரம் தந்துடுறாரு.
ஏன்னா ஒரே மாதிரி தரையாக இருக்கணும். ஒரு பக்கம் ஈரம், ஒரு பக்கம் காஞ்சி, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அதில் வடக்கோரம் தண்ணி பாயாமல் கிடக்கு, துண்டாக கிடக்கு.
அதே மாதிரி மண் வந்து ஏறக்குறைய ஒரே மாதிரி மண்ணாக இருக்கணும்.
ம்
ஒரு பக்கம் மஞ்சள் கலரு, ஒரு பக்கம் கருப்பு, ஒரு பக்கம் சிவப்பு கலரு அப்படி இருக்கக்கூடாது.
ம்
ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு த த அந்த அதனுடைய தகுதி வேறு.
ம் ம்
ஏன்னா இது மின்காந்தால் ஒவ்வொரு ஒரே மாதிரி இதுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
இது ரெண்டாவது scan, forty nine metre, three hundred metre depth. First ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் இல்லை. அங்கே தண்ணி உள்ள பாயிண்ட் எதுவுமே அமையலை. முந்நூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ணியும் ஒன்றும் இல்லை. அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு நேராக வடக்க அபவுட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்ரு டிஸ்டன்ஸில் ரெண்டாவது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பேஸ்மெண்ட் ராக்கு ஃபுல்லாக சார்னகைட்டு தான். அதில் இன்ட்ரூசிவ்ஸ், ஜாயின்ட்ஸு, ஃப்ராக்சர்ஸ் எதுவுமே இல்லை. இந்த ஏரியாவில் மேலே உள்ள வெதர்டு போர்ஷன் நாற்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு தண்ணி தான்.
நீங்களும் இந்த வேலையை பார்க்கல.
இது மூணாவது scan, forty nine metre distance, three hundred metre depth. ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப மோசம், எதுவுமே அடையாளம் வைக்கலை. ஃபுல்லாக பாறை தான். மேலேருந்தே ஒரு இருபது முப்பது அடிகளே பாறை ஆரம்பிச்சிடும். முந்நூறு மீட்ரு வரைக்கும் எதுவுமே இல்லை, ஃப்ராக்சர்ஸ், ஜாயின்ட்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டாவது ஸ்கேனில், இந்த மூணாவது ஸ்கேன் இதில் இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க, பக்கத்துலேயே இருக்குது. இது நானூற்றி ஐம்பது அடி ஆழம். இது ஃபுல்லாக புழுதியாக போச்சா, ஏதாவது ஈரம் வந்துச்சா?
ஈரம் வந்துச்சு, ஒரு இரநூத்தம்பது அடி போய் ஈரம் இருந்துச்சு.
இரநூத்தி ஐம்பது இல்லையா?
ஆமாம், அப்படி ஈரத்தில் அப்படி ரொம்ப ஈரம் இல்லை, புழுதி மடங்குச்சு,
ம், கரெக்டாக இரநூத்தம்பதுல வந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு ஓ த புழுதி மடங்கி வந்துச்சா?
மடங்கி வரல, உப்புமா மாதிரி லேசாக அப்படி
அப்படியே வந்துச்சு. இல்லைன்னா அவங்க கண்டு தண்ணி விட்டாங்களா?
தெரில
ஏன்னா அவங்க விடுவாங்க தண்ணி, அதான் கேட்கேன்.
தெரில அவங்க விட்டாலும் தெரியாது.
இப்போ கீழே இந்த சங்கரன்கோவில் ஏரியாவில் கருங்கல் பாறை பிரேக் ஆச்சுன்னா தண்ணி நிறைய வந்திருக்கு எங்கள் வாட்டர் போர்டு ரெக்கார்டில்.
ஆமாம்.
அந்த வீரசகாமணி பிரிவு ரோட்டில் டோபி கனால் இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவிலே அதிக தண்ணி வந்த போகிற தான் சங்கரன்கோவில் முனிசிபாலிட்டிக்காக போட்டது.
ம்
அப்போ
எந்த அந்த அங்கே
அந்த சங்க புளியங்குடி ரோடு வீரசகாமணி ரோடு பிரியுது இல்லையா, அதில் டோபி கனால்னு சொல்லி ஒன்று உண்டு.
தெரியுது தெரியுது இருக்கும். ஆமாம், உண்டு.
அதுக்குள்ளே போர் போட்டேன் சங்கரன்கோவில் முனிசிபாலிட்டிக்காக.
உள்ளே போட்டிருக்கோம்.
அஞ்சு அஞ்சு ஈல்டு போர் போடவே முடியாத அளவுக்கு தண்ணி.
ஆ
அது கீழே முந்நூறு அடியா நானூறு அடிக்கிற பிரேக் ஆச்சு.
ம்
அந்த மாதிரி தண்ணி உங்கள் மாதிரி விவசாயிகளுக்கு கிடைக்கணும்.
நமக்கு ரொம்ப இல்லாட்டாலும் கொஞ்சம் என்னத்தாச்சும் இருக்க ஒரு மாதம் ஓட்டுதாங்க.
இல்லை, அந்த க கருங்கல் பாறை முறிஞ்சு தான் அதில் வந்துச்சு. அந்த ஏஞ்சல் ஸ்கூல் அதுக்கு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆழத்தில் நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்தில் ஒரு க க கருங்கல் பாறை, நல்ல கருங்கல் பாறையில் ஒரு பிளவு கிடக்கு. ஒரு ரெண்டு ரிப்போர்ட்டு தப்பான ரிப்போர்ட் ஆகிப்போச்சு. அதனால் ரொம்ப நேரம் ஆகிட்டு. இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. நாற்பத்தொம்பது மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழம். இது ஆறாவது ஸ்கேனு. ஐந்தாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. நாற்பத்தெட்டு மீட்ரு முந்நூறு மீட்ரு ஆழம். இவங்க இடம் வடக்கு தெற்க இதோட முடியுது. இந்த படப்போட இது இந்த வேலியோட முடியுது. இதோட தானே முடியுது.
ஆமாம், அந்த இருக்குல்ல அந்த பா அந்த வேப்ப மரம் லேசாக இப்படி போகுது.
இப்படி வளையுதோ?
ம்
ஏதோ தண்ணி உள்ள சரன்னு சொன்னீங்களா, அதை காமிங்க.
அந்த இருக்குல்ல வீடு அந்த
ஓ, அங்கே இருக்கா?
ம்
தவிர அது ரொம்ப வளைஞ்சில் போகுது, அது இங்கே வராத.
வராதுண்ணா
ஆமாம், அந்த வீ வீட்டுக்கு எங்கிட்ட இருக்க போகிற?
வீட்டுக்கு நேரத்துக்கிட்டு
வீட்டுக்கு நேரம் தேக்குன்னா அந்த சரம் அங்கெல்லாம் ஒதுங்குது.
அங்கே போயிடும்.
அந்த மரத்துக்கு த கிழக்க போகும். அந்த மரம் இருக்குது பாருங்கள், அது என்ன மரம்?
அது வேப்ப மரம்.
இந்த இந்த புல் முளைச்சி அது நமக்கு இடம் கிடையாதோ?
அது கிடையாது.
எப்படி போயிருதோ?
இந்த இந்த இடத்துல இதுலேருந்து ஒரு பெண்டு, இதில் பெண்டு போய் அந்த வேப்ப மரம் அதில் அப்படி
ஆ, எப்படி போயிடலாமா?
போயிடலாம். அப்படி
சரி, அதையும் குறையும் முடிச்சிருக்கேன். எதுக்கு அது உங்களுக்கு உறுத்தலாக இருக்கும். இது இதுவே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான். இது இன்றைக்கி வந்து ஆய்வுப்பணி செய்ய வந்த இடத்துல இது ஏழாவது ஸ்கேனு, பதினாலு மீட்டர் லென்த்து. இது இந்த இடத்துல மட்டும் பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு. இது பதினாலு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். ஆறாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மிக மிக கடினமான பாறை. அதில் ஒரு சின்ன பாறை பிளவு கா காட்டுது, அதில் அடையாளம் வச்சுருக்கோம். மொத்தத்தில் ஆறு ஸ்கேன் பார்த்ததில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எட்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு metre length, three hundred metre depth. ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அறுபது மீட்டருக்குள்ளே ஒரு மேல் சரம் இருக்கிற மாதிரி அடையாளம் கா காட்டுது. அதில் ஒரு இடம் இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ஏழாவது ஸ்கேன் பார்த்ததில் அது என்ன பூ, அது என்ன செடி?
பச்சை குலை, பச்சை குலை,
பச் பச்சை குழாய், பச்சளம்பாங்க அதானே?
ஆ பச்சை இலை.
பச்சை இலை ப பயிரிட்ட இடத்துல ஏழாவது ஸ்கேனில் எட்டு புள்ளி ரெண்டு மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் அறுபது மீட்டருக்குள்ளே தான் காமிக்கி. அது வந்து அறுபது அடி அல்லது எண்பது அடிக்குள்ளேயே அந்த ரிசல்ட்டு தெரியும்.
சும்மா விவசாயத்துக்கு வந்து கைவிட்டு இது வந்து சேவல் கொண்டைன்னு சொல்லுவாங்க.
ஸோ சொல்லுங்கள், இந்த பூ பேர் என்ன பேர்? சேவல் கொண்டை பூ.
ம்
இது பெரிய பெரிய மா மாலை செய்கிறதுக்கு பயன்படக்கூடிய பூ. இது மணம் இருக்காது, பட் ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது. பெரிய சைஸ் பூவாக வரும். ஓ, இப்போ எல்லா பூவுமே இவ்வளோ பெருசு வரும். இதை விட பெருசாக வரும்.
அதை தாண்டி வரும், அதை விட தாண்டி வரும் சார்.
இதை விட பெருசாக வருமா?
ஆமாம்,
இது உங்களுக்கு இதுதான் கை கொடுக்கக்கூடியதான் வருமானத்துக்கு. இதுக்கு தண்ணி இதை காப்பாற்றுறதுக்காக தான் அவர் போராடிக்கிட்டு இருக்கார். தண்ணி கிடைக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்குவோம்.
இது முடிவாக ஒன்பதாவது ஸ்கேனு, முப்பத்தி ரெண்டு மீட்ரு லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழம். இது எட்டாவது ஸ்கேனில் ஒரு மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முப்பத்தஞ்சு, நாற்பது, பத்து மீட்டரில் எல்லாமே அறுபது அடிக்குள்ளே உள்ள அந்த சிதைவில் உள்ள பாறை தான். கீழே ஃபுல்லாக கடின பாறை.